4 வருடங்களுக்கு பிறகு இந்தியா வந்திருக்காரு. என்னென்ன உள்குத்து நடந்தது, புத்தின் என்ன சொன்னார், ஜி என்ன சொன்னார், எதற்காக இந்த விசிட்டு, ஜி விட்ட பில்டப்லாம் என்ன, அதோட பின்னணி என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு மேஜர் இஷ்யூ மட்டும் நம்ம எடுத்து பேசலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவோட ரஷ்யா டைஅப் பண்ணுறது இன்றைக்கி நேற்று கிடையாது. நம்ம சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து நம்மை மிரட்டிய வெஸ்ட்டை வந்து வெஸ்ட்டுகிட்டேருந்து நம்மளை பாதுகாத்தது யார் அப்படின்னா ரஷ்யா தான். ஏன்னா பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போனதுக்கப்புறம் நமக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, நம்ம வளர்ச்சி அடையவில்லை, நம்ம இராணுவ வீரர்கள் இருந்தாங்க, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லை, பெரிய இதெல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் நமக்கு பெரிதும் உதவி நம்ம நாடு இன்றைக்கி ஒரு வல்லரசை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு அடித்தளம் இட்டது ரஷ்யா தான் அப்படின்றத நம்ம மறக்க முடியாது. இந்திரா காந்தி தான் அப்படின்றத மறக்க முடியாது. ஸோ இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் நம்ம யார்கிட்ட வாங்குவோம்னா ரஷ்யாட்ட. ஆனால் ரஷ்யா பல உள்குத்து பண்ணுச்சுன்னு வச்சுங்க. ஆனால் நமக்கு வந்து நிறையா செய்து நம்மளை வளர்த்து விட்டது ரஷ்யா தான். உதவி செய்து மாடர்ன் டெக்னாலஜி நம்ம இதில் டெவலப் ஆகிற ஸ்பேஸ் சயின்ஸாக இருந்தாலும் சரி எல்லாத்திற்கும் உதவியது ரஷ்யா தான், அமெரிக்கா கிடையாது, வெஸ்ட்டு கிடையாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க. முதல் விண்வெளியில் ராக்கெட் ஏவப்பட்டது ஆரியபட்டா அப்படின்ற ராக்கெட்டு. அந்த ஆரியபட்டான்ற சேட்டலைட் தான் ஏவப்பட்டது முதல் முறையில். அது எங்கே வச்சு ஏவுனாங்க அப்படின்னா ரஷ்யாவில் வச்சு. அதுதான் நம்மளுடைய முதல் சேட்டலைட். அதுக்கப்புறம் ரோஹிணி 1, ரோஹிணி 1 ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் ரோஹிணி 2, அதுக்கப்புறம் வந்து சேட்டலைட்ஸ்லாம் 133 சேட்டலைட் நம்ம இது வரைக்கும் ஏவிருக்கோம். இதுக்கு அடித்தளம் அந்த டெக்னாலஜியை நமக்கு கற்றுக் கொடுத்ததும் நம்ம அடிப்படை. இன்றைக்கி அமெரிக்காவோடய நம்ம டைப் போட்டிருக்கோம், ஃப்ரான்ஸோட டைப் போட்டிருக்கோம்னா கூட ஆரம்பத்தில் நமக்கு பண்ணி கொடுத்தது. இன்றைக்கி சேட்டலைட் டெக்னாலஜியில் ஸ்பேஸ் சயின்ஸில் நம்ம இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம்னா அது ரஷ்யா நமக்கு சொல்லிக் கொடுக்கலன்னா, ரஷ்யாவோட உதவி இல்லைன்னா நம்ம வளர்ந்துருக்க முடியாது. அதே மாதிரி சப்மரைன் பில்ட் பண்ணுறதுலேயே நமக்கு பெரிய உதவி பண்ணது ரஷ்யா தான். அதே மாதிரி அணு உலைகள், அது வந்து தீய சக்தி தான் இருந்தாலும் நமக்கு வேஸ்ட்டு தான்னா கூட வேறு வழி இல்லாமல் நம்ம மாமூல் கொடுக்க வேண்டியதாக போச்சு ரஷ்யா கடந்த காலத்தில் காங்கிரஸ் பீரியடில். இப்போ கூடங்குளம் அணு உலையெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் மாமூல். இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு மாமூல் கொடுத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ஒரு மாமூல் கொடுக்கணும். ஏன்னா அவன் கேட்பான், கடந்த காலத்தில் உனக்கு என்ன நான் உதவி செஞ்சுருக்கேன், இப்போ நான் காசு இல்லாமல் இருக்கேன், எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மாமூல் கொடுக்கப்பட்டது தான் கூடங்குளம் அணு உலை நம்ம தலையில் வந்து கட்டி விட்டு போயிட்டாங்க. அது ஒரு பக்கம் ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு. அது போக இந்திய பெருங்கடலாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும், எது நம்ம பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிகுடாவாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து வெஸ்டோட டாமினேஷனை குறைப்பதற்கு ரஷ்யாவுக்கு நிறையா ஒரு அக்ரிமெண்ட்ஸை போட்டிருக்கு இந்தியா. ஸோ எதுக்கு வெஸ்டர்ன் டாமினேஷனை குறைக்கிறாங்க? இந்த பெருங்கடலில் வெஸ்ட்டு எங்கே வரான், ரஷ்யாவுக்கு இந்த பெருங்கடலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, வங்காள விரிகுடாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னா, அங்கே தான் ஒரே ஒரு உள்குத்தை மட்டும் நான் ஓப்பன் பண்ணுறேன். எனது ஒரு பெரிய சப்ஜெக்ட் பெருசாக போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பங்களாதேஷ் எடுத்துக்குவோம். இப்போ பங்களாதேஷுக்கும் வங்காள விரிகுடா சொந்தம், இந்தியாவுக்கும் சொந்தம். இப்போ நான் ஒரு பகுதி, ஏன்னா ஒரு பகுதி கீழே வந்து நமக்கு சொந்தம். அப்புறம் சர்வதேச பாதைன்னு ஒன்று இருக்குது கடலில், அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்போ இந்த இதில் தான் உள்ள ஒரு தீவு ஆட்டையை போடுறதுக்கு தான் அமெரிக்கா வந்து யார்கிட்டனா பங்களாதேஷ் அரசாங்கத்தை மிரட்டுறாங்க. அந்த அம்மா ஒத்துக்கலை, அந்த ஷேக் ஹசீனா ஒத்துக்கலை. ஒத்துக்கலைன்னொடனே என்ன பண்ணுறாங்க, செக் வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஜி வந்து அதானியை கொண்டு உள்ளே நுழைச்சி விட்றாரு. யார்? ஷேக் ஹசீனாட்டை விட்டுட்டு என்னென்னா பெரிய அமௌண்ட்டு கொடுத்து, ஏன்னா கோடான்னு ஒரு இடம் இருக்குது, அதாவது இந்திய எல்லையில் பங்களாதேஷ் பார்டரில், அங்கே வந்து இடத்தையும் கொடுத்து பவர் ப்ரொடக்ஷனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து வங்கியிலேருந்து லோன் கொடுத்து எல்லாம் கொடுத்து அதானி கம்பெனியை வளர்த்து விட்டு இந்த பவர் ப்ரொடக்ஷனை எங்கே கொண்டு போகிறாங்கன்னா பங்களாதேஷுக்கு கொண்டு போகிறாங்க. 1400 மெகாவாட் மின்சாரம். ஸோ அந்த 1500 மெகாவாட் மின்சாரத்தை கோடான்ற இடத்துல உற்பத்தி பண்ணி பங்களாதேஷ்க்கு விற்கிறதுக்கு ஜி போய் அக்ரிமெண்ட் போடுறாரு. யாருக்கு? அதானிக்காக. ஏன்னா பரவலாக பேசப்படுவது என்னென்னா ஜியோட கம்பெனி தான் அதானி கம்பெனி அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. சரியா? ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து பவர் ப்ரொடக்ஷனுக்கு கறியும் கொடுத்து அடுப்பும் கொடுத்து ப்ரொடக்ஷனும் பண்ண வச்சு அதை கொண்டு போய் பங்களாதேஷில் விற்கிறதுக்கு பேச்சுவார்த்தையும் நடத்தி எல்லாம் பண்ணவர் ஜி. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அமெரிக்கா பார்க்குறான், நமக்கு தீவை தரமாட்டுறான் ஷேக் ஹசீனா. ஆனால் இந்தியாவோடையும் மோடியோடையும் ரொம்ப நெருக்கமாக மோடியோட பல பிஸ்னஸ் டைஸ் போகும்போது இதை உடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ என்னன்னா உடைக்க பார்க்குறாங்க, எதேதோ பேசி பார்க்குறாங்க, அக்ரிமெண்ட் போட்டு பார்க்குறாங்க. பல பல ஆயிரம் கோடிகளை ஷேக் ஹசீனாக்கு தரதுக்கு தயாராக இருக்கும். உனக்கு பணம் வேணுமா, அமெரிக்காவில் செட்டில் ஆகிங்களா, உங்கள் பையன் அங்கே தானே இருக்கான், எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு எந்தெந்த வகையிலே பேசி பார்க்குறாங்க. ஆனால் அது தடுக்கப்படுது. இந்தியாட்ட கேட்காம ஷேக் ஹசீனா அவ்வளோ நம்பிக்கையாக மோடி கூட அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா கொடுக்கல. இது நமக்கு நல்லது தான், ஏன்னா அமெரிக்கா அங்கே வர்றது நமக்கு நல்லது இல்லை, ஓகே, இது ராஜதந்திர ரீதியில் ஓகே சரின்னு பண்ணிடுறாங்க. பண்ண உடனே கடுப்பான அமெரிக்கா என்ன பண்ணுறான், யூனுஸை விட்டு, யூனுஸ்ன்ற கைக்கூலி அங்கே வளர்ப்பாங்க, எல்லா நாட்டுக்கு தேவையான கைக்கூலிகள் அங்கே இருப்பான். அங்கே ஹேச்சரிஸ் மாதிரி அதை வந்து வளர்த்து முட்டையை பொறிச்சு குஞ்சு பொறிச்சு வச்சிருப்பான். எந்த நேரத்துக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த நேரத்தில் அழிவு சக்தியாக பயன்படுத்தி அந்த நாட்டை கவுத்தி விட்டுருவான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த யூனுஸ் கிழவனை வளர்க்குறாங்க ரொம்ப வருஷமாக, 25 வருஷமாக. இவன் வந்து சிஏ கைக்கூலி முக்கியமான ஆள். ஸோ இவனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஏன் ஒரு வயதான நபரை அவன் இவன் என்று பேசுகிறேன் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. கேஷுவலாக பேசும்போது கேஷுவலாக அப்படி தான் பேசுகிறேன், அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் எந்த மனிதர்களுக்கோ எந்த இனக்குழுக்கோ அவனுடைய சொந்த நாட்டுக்காரனுக்கு கூட விசுவாசம் இல்லாதவன். அமெரிக்கா கைக்கூலி, அமெரிக்கா இல்லை வெஸ்ட்டோட கைக்கூலி, அவன் வெஸ்ட்டுக்காக தன்னுடைய நாட்டையே துவம்சம் பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள். அந்த நாட்டுக்கே விசுவாசம் இல்லாதவன், பங்களாதேஷ்க்கே விசுவாசம் இல்லாத தான் யூனுஸ். ஸோ அதனால தான் அவன் சொல்கிறான். ஸோ இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி இவன் தான் பிழைக்க வேண்டும் என்பதற்காகவும் தன் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியவன். அவன் எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் மதிக்கக்கூடியவன் அல்ல. ஸோ இவன் என்ன பண்ண, நமக்கும் எதிரி, இந்தியாவுக்கும் எதிரி. உடனே அவனை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவை லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஷேக் ஹசீனா எஸ்கேப் ஆயிடுது. உடனே இதில் உள்ள உள்குத்து என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் பிரதமராக இருந்து அந்த நாட்டுடைய பங்களாதேஷின் தந்தை என்று வர்ணிக்கக்கூடிய உடைய மகள். ஸோ அந்த அம்மா இந்திரா காந்தி மாதிரி, நம்ம இந்தியாவில் இந்திரா காந்தி மாதிரி. ஸோ அப்போ வந்து அந்த அம்மாவை இவங்க தூக்கி காப்பாற்றுறாங்க. காரணம் என்னன்னா, அந்த அம்மா மோடிக்கு சாதகமாக பல அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்கு, அதானி கம்பெனியை வளர்த்து விடுறது. சரிங்களா? அப்போ எதுக்காக அந்த அம்மாவை இந்தியாவில் வச்சு பாதுகாக்கிறாங்கன்றத பார்த்துங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா தேசபக்த வடை சுடுவாங்க. சரி, அதுவும் ஓகே தான். சரி ரைட்டு, நமக்கு ஒரு இது இருந்தது, அந்த அம்மா தூக்கி ஒழிச்சு வச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, ட்ரம்ப்போட அழுத்தம் வந்து மோடிக்கு ஜாஸ்தியாகுது. இந்த விஷயத்தில் மோடி ஆடின கேமு ட்ரம்ப்பை எரிச்சலைப்படுத்துது. ஓ, நான் ஒருத்தரை தூக்குவேன், நீ போய் பாதுகாப்பியா? அப்போ உன் பிஸ்னஸ்க்காக எதை வேணாலும் செய்வியா அப்படின்னா, ஆமாம் செய்வேன், என்ன பண்ணுவா நீ பார்த்துக்கன்னு சொல்லி மறைமுகமான சவால். அப்படி இருக்கும்போது தான் நான் சொல்லி தான் நீ பாகிஸ்தான் போகிற நிறுத்தின, நான் சொல்லி தான் நிறுத்தினேன்னு மோடியை அசிங்கப்படுத்துவதற்காகவும் மோடியை பர்சனலாக சுரண்டி விடுவதற்காகவும் ட்ரம்ப் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சோன்னே மோடி எரிச்சலாகி, ஆனால் மோடி எந்த பதிலையும் சொல்லவில்லை. அது காரணம் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் என்ன அவரோட அட்வைஸ் என்னென்னா, நீ தேவையில்லாமல் லூஸ் டாக் விட வேணாம், அவன் என்னத்தையோ சொல்லிட்டு போகிறான் என்ன அப்படின்ற மாதிரி விட்டுருங்க, அதை நம்ம வேறு இடத்துல பார்த்துக்கலான்னு சொல்லி அப்படியே மோடி அமைதியாக இருந்தார். நம்ம வேறு பிளானில் பார்த்துக்குவோன்னு தான் புத்தினோட நெருங்கினது. உடனே புத்தினோட நெருங்கி நம்ம வரலாறு காணாத அளவுக்கு 2024 கிட்டத்தட்ட நமக்கு வந்து 4% தான், 1.5லேருந்து 4% தான் ரஷ்யாவில் நம்ம க்ரூட் ஆயில் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட 38% க்ரூட் ஆயில் கம்மியான ரேட்டுக்கு ரஷ்யாவிலேருந்து வாங்குகிறோம். இதை கண்டுபிடிச்ச அமெரிக்கா என்ன பண்ணிட்டான்னா, நீ அங்கே என்ன வாங்கினேன்னா உனக்கு 50% டேக்ஸ் போடுவேன்னா, அந்த பஞ்சாயத்துலாம் உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பல இது பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மோடிக்கு நெருக்கடி மேலே மோடி நெருக்கடியை ட்ரம்ப் கொடுத்தோடனே மோடி டப்புன்னு என்னென்னா, நீ அப்படி வரியா, நான் இப்படி வரேன், நான் ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன், யூரோப்பியன் யூனியனை எதிர்த்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் வா அப்படின்ட்டு பல வடைகளை சுட்டு இங்கேயும் அங்கேயும் பூசி மொழி இவரே என் நண்பர் அவரே என் நண்பர்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு மோடி இந்தியன் கவர்மெண்ட் செக் வைக்குது. ட்ரம்ப் நமக்கு செக் வைக்கிறா போடாம ரெண்டு விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் புத்தினை வர வச்சா இன்னும் ஆத்திரமும் கொதிப்பும் யாருக்கு வரும்? ட்ரம்ப்புக்கு. ஏன்னா நீ டேக்ஸை போட்ட 50% போட்ட குறைக்க மாட்டேன்னு எங்களை அசிங்கப்படுத்தின, நான் சொல்லி தான் போர் நிறுத்தேன்னு உண்மையை சொல்லிவிட்டேன் எல்லோரும் முன்னாடியும். ஸோ இப்படி சொல்லி நம்மளை இந்தியாவையும் மோடியை அசிங்கப்படுத்துனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, மோடி ட்ரம்ப்புக்கு செக் வைக்கும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தின் வந்தாரா, புத்தின் தன்னோட கேம் ஆடுறாரு. ஏன்னா புத்தினை யூரோப்பியன் யூனியன் முழுவதுமாக ஒதுக்கி வைத்திருக்கிறது. அமெரிக்கா மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து வருகிறது இந்த 3 வருடங்களுக்கு மேலாக. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போது, இன்னொரு 3 மாதம் ஆச்சுன்னா உக்ரைன் மீது போர் தொடுத்து. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனைன்றது நம்ம தனியாக போட்டிருக்கோம், நீங்கள் எடுத்து பார்த்துங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பல விதத்தில் பொருளாதார ரீதியான நெருக்கடி அது இதுன்னு கொடுக்கும்போது சைனாவும் இந்தியாவும் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் புத்தின் இங்கே வந்தோடனே இங்கேருந்து ஒரு புதிய சவாலை விடுறாரு. இது வரைக்கும் புத்தின் இந்த மாதிரியான கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியதே இல்லை. அந்த நேரத்தில் தான் என்ன ஆகுதுன்னா, புத்தின் இந்தியா வந்திருக்கிற நேரத்தில் இதில் தான் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் யூரோப்பியன் யூனியனை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைவர், ஹங்கேரியோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, தேவைப்பட்டால் ரஷ்யா மீது நாங்கள் போர் தொடுப்போம், தொடுக்க வேண்டிய அவசியம் வரலாம்னு. அதற்கு புத்தின் இந்திய மண்ணில் இருந்து இந்த கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் இருக்க மாட்டீங்க, யூரோப்பியன் யூனியனில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கூட ஒருத்தன் உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. கிட்டத்தட்ட 22 நாடுகள் இருக்குது நாட்டோவில். ஸோ அந்த அப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிற கூட ஒருத்தன் கூட இருக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் உள்ள பிரதமரோ வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாரையும் கொன்றுவோன்னு அர்த்தம், ஒருத்தர் இருக்க மாட்டேங்கடா அப்படின்றது. ஸோ இந்த சவாலை இந்தியாவிலேருந்து விடுறாரு. தெரிச்சு போயிட்டாங்க யூரோப்பியன் யூனியனில். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா இது எங்கள் கூட சைனா ஏற்கனவே நெருக்கமாக இருக்குது, இப்போ இந்தியாவும் நெருக்கமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அப்போ இந்த மூணு நாடும் சேர்ந்தால் உலகத்தில் எந்த நாடும் அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்றது தான் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. இதை சேர விடாமல் பண்ணுறதுக்காக தான் ரஷ்யா சைனா கூட நம்ம கூட உரண்டை இழுத்து விட்டுட்டே இருக்குது யூஎஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. நம்மளும் இப்போ மோடி என்ன பண்ணிட்டாப்புலன்னா, இது அமெரிக்கா வந்து நெருக்கடி கொடுத்தவொடனே சைனாவோட போய் பேச்சுவார்த்தை நடத்தினார் இல்லையா? இப்போ ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரெண்டு வல்லரசுகள், ஒரு வல்லரசாக போகிற ஒரு பவர்ஃபுல்லான இந்தியா, இந்த மூணு ஒன்றா சேர்ந்ததுன்னா அமெரிக்காவுக்கு பெரிய பீதியை கிளப்புவதற்கான ஒரு கூட்டமாக தான் இதை நம்ம பார்க்க முடியும். இதை வந்து மோடி இந்தியர்களுக்காகவும் ஒட்டுமொத்த இந்திய தொழிலதிபர்களுக்காகவும் மக்களுக்காகவும் பயன்படுத்தினா மோடியை இந்த இந்தியா தலையில் வைத்து கொண்டு கொண்டாடி இருக்கும். ஆனால் மோடி அழிஞ்சு போகணும், மோடி ஆட்சியை விட்டு போகணும், மோடி ஒரு சர்வாதிகாரின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குஜராத்திகளை வளர்ச்சிக்காகவும் அம்பானி அதானிய வளர்ச்சிக்காகவும் மட்டுமே இந்த எல்லா சர்வதேச அரசியலும் செய்யும் மோடி விரைவில் தூக்கி எறியப்பட வேண்டும் தான் இந்த மக்கள் ஆழமாக இந்திய மக்கள் நினைக்கிறாங்க. இந்திய மக்களுடைய முழு ஆதரவு மோடிக்கு இல்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் அப்படின்றத மோடி புரிந்து கொள்ள வேண்டும், மோடி அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஆதரவு இருந்தால் மட்டுமே நீ யாரோட மோதினாலும் பேக்கப் இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு ஆதரவு இல்லை, வெளியில் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, வீட்டில் சோத்தில் விஷம் வச்சுருவாங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா மோடியோடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான்னு, ஜெய்சங்கரோடைய இந்த சர்வதேச அரசியல்லாம் நமக்கு ஒரு பெரிய பலமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து பார்க்கும்போது ஒரு பவர்ஃபுல்லாக தெரிஞ்சாலும் மேலோட்டமாக இது எல்லாவற்றையும் இவர்கள் குஜராத் தொழிலதிபர்கள் வளர்ச்சிக்காகவும் அதானி அம்பானி வளர்ச்சிக்காக மட்டுமே மோடி செய்கிறார். இல்லைன்னா மைனாரிட்டிகளை நசுக்குவதற்கும் அவர்களை வைத்து லோக்கல் அரசியல் நடத்துவதற்கும் மத கலவரங்களை தூண்டி விடுவதற்காகவும் திருப்பரங்குன்றம் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்படி செய்யும்போது மக்களுடைய ஆதரவு மோடிக்கு இல்லை. ஏன்னா அமைதியாக இருந்த நாட்டில் கலவரங்களை தூண்டுவதும் பிறரை போட்டு சுரண்டுவதும் செய்து விட்டுட்டு நீ வெளியில் என்ன சாதனைகள் செய்தாலும் உங்களுக்கு மரியாதை இருக்காது அப்படின்ற சூழ்நிலை தான் இப்படி இருக்குது. இந்த போல புதின் வருகையோட உள்குத்து இதுதான், இந்த பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தான். இந்த பிஸ்னஸ் யாருன்னா அதானிக்காக அவர் செய்யக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு மக்கள் ஆதரவு இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.